கோவா கேங் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கோவா கேங்கு கெட்ட நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த கோவா கேங்கை விட்டு ஒன்று Jacklin வெளியேற வேண்டும், அப்படி இல்லை என்றால் கோவா கேங்கை விட்டு மற்ற ஆட்கள் வெளியேற வேண்டும். அப்படி நீங்க வெளியேறினால் மட்டுமே உங்களால் பிழைக்க முடியும். இல்லை என்றால் இன்னும் 4-5 வாரத்திற்குள் லைனாக ஒன்னுனா டம்மு டிம்முன்னு அடிச்சு நாங்கள் வெளியே அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆக்சுவலா இந்த இடத்துல சௌந்தர்யாக்கு ஒன்று சொல்லி ஆகணும். இவங்களை யாராச்சும் ஒரு ஏதோ ஒரு பாயிண்டை வச்சு குறை சொன்னா அந்த பாயிண்டை ஏத்துக்க முடியாம அங்கிருந்து ஏய் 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 அப்படின்னு நிறைய பண்றாங்க. ஓகேவா? அப்படி பண்றாங்க. அதை வந்து ஆப்போசிட்ல இருக்க நபர் வந்து அப்படி பண்ணாத, அது தப்பு, அது அப்படி பண்ணாத அப்படின்னா அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகேவா? அதை மட்டும் ஆப்போசிட்ல இருக்கால் ஏத்துக்கணுமா? இவங்களை யாராச்சும் ஒரு பாயிண்ட் வச்சு குறை சொல்லி பேசும்போது ஆப்போசிட்ல இருக்க நபர் வந்து அதை கேட்காம லைட்டா ஏதாவது சொல்லிட்டா don't do that, don't do that, அதை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. எப்படிங்க? எனக்கு புரியவே இல்லை. அதாவது இவங்களுக்கு வந்தா மட்டும் தான் ரத்தமா, அடுத்த ஆளுக்கு என்ன வந்தாலும் தக்காளி சட்னியா என்ன? எனக்கு ஒன்றும் விளங்கவே இல்லை. ஸோ இந்த பெஸ்ட் ஹோஸ்ட் இப்போ தான் ஆக்சுவலாக செலக்ட் பண்ணி முடிச்சாங்க. அந்த பெஸ்ட் ஹோஸ்ட் யாரும் உங்களுக்கே தெரியும். ஸோ ஹோஸ்ட் செலெக்ஷன் அப்போ எல்லாருமே எல்லாருக்கான குறைய சொல்ல தான் செய்வாங்க. இந்த வாரம் இதை பண்ணியிருக்கான், இந்த வாரம் இதை பண்ணவே இல்லை, இந்த வாரம் இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே குத்தி காட்டி பேச தான் செய்வாங்க. அதுதான் ஒஸ்ட் பெஸ்ட். அப்படி செலக்ட் பண்ணும்போது சௌந்தர்யா அவர்கள் எந்திரிச்சு போயிட்டு என்ன பண்றாங்க? ஆக்சுவலா இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். அப்பதான் சௌந்தர்யா வந்து ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க உங்களுக்கு புரியும். எப்படின்னா ஒருத்தரை வந்து ஃபர்ஸ்ட் இவங்க குறைச்சி வச்சு பாத்துறாங்க. ஓகேவா? இவன் இவ்வளவுதான், இவன் வேஸ்ட், இவனுக்கு மூளை இல்ல, இவனோட செயல்பாடு இவ்வளவுதான் சொல்லிட்டு இவ்வளவுல வச்சு பாத்துறாங்க. ஓகேவா? அவன் அப்படி பார்த்தனால அவன் வர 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 ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி மேல வர வர அதை ஏத்துக்க முடியாம, ஏய் நீ இன்னும் மூளை இல்லாதவன் தான்டா, நீ அதுக்கு மேல பேசக்கூடாடா, நீ அதுக்கு மேல பேசினா நீ எல்லாம் டம்மிடா, நீ பேசவே கூடாது, எனக்கு கீழே தான் இருக்கணும், நீ அதுக்கு மேல பேசினா நீ ஓவரா பண்றடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து கீழே இருந்தா அவன் கீழே இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஒரு சில பேர். அந்த வீட்டுல நிறைய பேர் ஆக்சுவலா அப்படிதான் இருக்காங்க. அந்த வகையில சௌந்தர்யாவோட திங்கிங்கும் அப்படிதான் இருக்கு நான் நினைக்கிறேன். இப்ப ரயானா நம்மளே சொல்லியிருக்கோம்ப்பா, அவன் என்ன பேசவே மாட்டேங்கான், பேசவே மாட்டேங்கான், பேச தெரியல, பேச தெரியல. ஆனா நேத்து நைட்ல இருந்து பார்த்தா அவன் பேசுற பாயிண்ட் எல்லாமே கரெக்டா இருந்த மாதிரியே ஃபீல் ஆகுது. இவன் இவ்வளவு நடிச்சிட்டு இருந்தானா என்ன இலவோ நமக்கு தெரியல, ஆனாலும் பேசுறான். ஓகேவா? ஆனா பேசுறான். சோ அந்த வகையில சோ ஃபர்ஸ்ட் அந்த ஒஸ்ட் செலக்ஷன்ல போய் நிக்கிறது நம்ம சௌந்தர்யா போய் நிக்கிறாங்க. சௌந்தர்யா யாரை பத்தி சொல்றாங்கன்னா நம்ம Raanav பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டாஸ்க் இருந்தா அடுத்தவங்க அண்ணன் கொடுத்த அடுத்தவங்களுக்கான லெட்டர் எல்லாம் கிளிப்பியா, அது அவங்க அண்ணன் கொடுத்த லெட்டர், கொஞ்சம் யோசிச்சு பேசு சரியா, மூளை யூஸ் பண்ணும், மூளை இல்லாம இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு Raanav ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுவாங்க. ஓகே, இது ஆக்சுவலா இருக்கிறது என்ன, அதாவது ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ஷன் அப்போ எல்லாமே இருக்கிறதா. சோ இவங்க சொல்றாங்க. அப்ப ஆப்போசிட்ல இருந்து அவன் என்ன பண்ணிருக்கான், ஏதோ ரியாக்ஷன் கொடுத்திருக்கான். ஓகேவா? Raanav ஏதோ ரியாக்ஷன் கொடுத்திருக்கான். அந்த ரியாக்ஷனுக்கு இங்க இருந்து don't do that, don't do that, இதை பண்ணாத, இதை பண்ணாதுன்னு சொல்லி ஒரு மாதிரி என்ன சொல்ற, ஒரு கண்ட்ரோல் பண்ற மோட்ல போயிட்டு நீ பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுமா. அங்கிருந்து Raanav ட்ரிகரா என்ன பண்ணிட்டா, ஏய் நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு சரியா, நான் டாஸ்க்ல பண்ணது அது எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும், நான் லெட்டர் கழிக்கல, நான் லெட்டர் கழிச்ச லெட்டர் வந்து அவங்க அண்ணன் லெட்டர் கிடையாது, வேற லெட்டர். ஓகேவா? உனக்கு தெரிஞ்சா பேசலன்னு அமைதியாரு, சும்மா தேவையில்லாம ஏன்ட கத்திருக்க, நீ சொல்றதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு மாதிரி Raanav சொல்லிடுறான். சோ அங்க வந்து சௌந்தர்யாவோட பேச முடியாம ட்ரிகரா என்ன பண்றாங்க, இவன் அப்படித்தான் அப்படின்னு மாதிரி விட்டுட்டு இவன் எதுவுமே பண்ணல, மூளை இல்ல, டாஸ்க் வந்து விளையாட தெரியாது, இவன் இப்படித்தான் டம்மி நடிச்சுக்கிட்டு இருக்கான், சும்மா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான், வேஸ்ட் இவன் அப்படிங்கிற மாதிரி நிறைய ட்ரிகர் வச்சு அவன் நிறைய ட்ரிகர் பாயிண்ட் வச்சு அவனை ட்ரிகர் பண்ணிட்டு போறாங்க. ஓகேவா? ட்ரிகர் பண்ணிட்டு போறாங்க. போய் உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் Raanav என்ன பண்றான், நீ என்ன சொல்றியா, இரு நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி வரான். அவன் கிளம்பி வந்து என்ன சொல்றான் தெரியுமா, அவன் ஒரு கரெக்டா எனக்கு தெரிஞ்சு அவன் வைக்கிற பாயிண்ட் என்னமோ கரெக்டா அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என்னன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, டெவில் வர்சஸ் ஏஞ்சல்னு சொல்லிட்டு. அதுல உங்களுக்கு ஒரு டெவில்னு ஒரு கேரக்டர் கொடுத்தா எனக்கு டெவிலா பண்ண தெரியாதுன்னு சொல்றாங்க. ஆனா நார்மலா பார்க்கும்போது இந்த வீட்டுல அவங்க டெவிலா தான் சுத்துறாங்க. ஆனா ஒரு டாஸ்க்னு வரும்போது, ஒரு கேரக்டர்னு வரும்போது எனக்கு டெவிலா பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங் போடுறாங்க, நல்லா நடிக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுமே இந்த வீட்டுல நடிச்சுக்கிட்டு சுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இது. எதுவுமே பண்ணல, டாஸ்க்ல டம்மி, எதுவுமே சுத்தமா பண்ணல, சும்மா உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்ல நடந்த விஷயங்களை வச்சு அவன் பேசிட்டு போய் உட்கார்றான். ஓகேவா, பேசிட்டு போய் உட்கார்றான். அங்க நீங்க ஏத்துக்கணுமா இல்லையா? நீங்க ஒருத்தனை பத்தி சொல்லும் போது அவன் ஏத்துக்கணும்னு நினைக்கும் போது அவன் உங்களை பத்தி சொல்லும் போது நீங்க ஏத்துக்கணுமா இல்லையா? சரி, ஏத்துக்க விருப்பம் இல்லைன்னா நீ என்னமோ சொல்லிட்டு போப்பான்னு சொல்றது வேற. போயிட்டு இவனுக்கு மூளையே கிடையாது, இவன் இப்படித்தான், இவன் யோசிக்கிறதே இப்படிதான் இருக்கும், இவன் வேஸ்ட், மூளை இல்லாம யோசிக்கிறான்னு சொல்லிட்டு அவனை ட்ரிகர் பண்றாங்க. அப்ப அவன் அங்க இருந்து என்ன பண்றான், ஆமாமா எனக்கு மூளை இல்ல, உனக்கு மூளை கடுமையா இருக்கு, நீ நல்லா அந்த வீட்டுக்குள்ள ஒரு மூளையிலே உட்கார்ந்துருக்கே தவிர உனக்கு மூளை அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனும் பேசுறான். மாத்தி மாத்தி இவளும் கிடந்து மூளை கிடையாது, மூளை கிடையாது, இவன் தான் ராணோ, பாத்தீங்களா, இதான் ராணோ, இதான் ராணோன்னு சொல்லி ஏதோ அவனை வந்து அதான் சொல்றேன்ல, அவன் டம்மியா இருந்த மாதிரியும் அவன் ஏதோ லோவா இருந்த மாதிரியும், இந்த லோவா இருந்தவன் டக்குன்னு எந்திரிச்சு இப்ப சீன் போடுற மாதிரியும் இதுதான் உண்மையான கேரக்டர் அப்படிங்கிற சொல்றாங்க. சீன் போட்டு போறான், அதான வீடு, அதானே இருக்கணும். நீங்களும் தான் வீட்டுக்குள்ள வந்து 2-3 வாரங்கள் எதுவுமே பண்ணல, மூணாவது வாரத்துக்கு கடைசிக்கு அப்புறம் தான் வெடிச்சு வெளியே வந்தீங்க. கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க, எனக்கு ஓப்பன் அப்பாக டைம் பண்ணணும். நீங்க அதே மாதிரி அவனு இருந்துட்டு போறான், ஏதோ ஒன்று பண்றான். நான் என்ன கேட்கறேன்னா, அது ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ற இடம் தானே, அங்க எல்லாருமே மாத்தி மாத்தி அடிக்க தானே செய்றாங்க. ஏன் அந்த இடத்துல நீங்க மட்டும் ஏன் ராணுவனா ரியாக்ட் பண்றீங்க? ஏன் முத்துக்குமரன் இவங்களை தான் சொன்னாங்கப்பா, முத்துக்குமரனும் ஜாக்லினையும் சௌந்தர்யா தான் சொன்னா நினைக்கிறேன், Jacklin சௌந்தர்யாவா சாச்சனாவே சௌந்தர்யாரே சொன்னா, ஏன் அப்போ நீங்க ரியாக்ட் பண்ணல? அப்போ நீங்க கேட்டுட்டு தானே இருந்தீங்க. உங்களை நிறைய பேர் இந்த வீட்டுக்குள்ள சொல்றாங்க, அப்பெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன், நீங்க பண்ற தப்ப தானே சொல்றாங்க, பண்ணாத தப்பு எதுவுமே சொல்லு. ஆனா இவங்க டிஃபெண்ட் பண்றது என்னது, இந்த வீட்டுக்குள்ள நிறைய சண்டை நினைச்சு அந்த சண்டையை தான் நான் தட்டி கேட்டேன். முக்கியமா அந்த வீட்டுக்குள்ள வந்து உங்க பேர் தர்ஷிகா வந்து இது உங்க அப்பா வீடான்னு கேட்டா அதுக்கு தான் நான் சண்டை போட்டேன். அது நியாயமான சண்டை, அதை நாங்க எதுவும் சொல்ல வரல. ஆனா தர்ஷிகா அந்த விஷயத்தை மாத்திட்டாங்க. என்ன மாத்திட்டாங்க, இது பிக் பாஸ் வீடு, இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்லைன்னு கேட்டேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள மாத்தி விட்டாங்க. அதனால இப்ப எல்லாரும் மைண்ட்ல எப்படி இருக்குன்னா, இது பிக் பாஸ் வீடு, இது உங்க அப்பா வீடு இல்லைன்னு கேட்டேன்னு சொல்லி மாத்தி வச்சிருக்கதா இருக்கு. மொத்தத்தில் அவங்க கேட்டது என்ன, எடுத்த எடுப்புல இது உங்க அப்பா வீடு இல்லைன்னு சொல்லி தான் கேட்டாங்க. அது தப்பா இது தப்பான்னு கேட்டா அந்த தப்புக்குள்ளே வரல. இதெல்லாம் சேதனம் தான் முடிவு பண்ணணும். இப்போ இந்த இடத்துல இருந்து நான் சொல்வேன், இது உங்க அப்பா வீடு, அப்பா வீடான்னு கேட்டது தப்புன்னு சொன்னா மக்கள் நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க தெரியுமா, வந்து இருந்துட்டு ப்ரோ இது நார்மலா இது என்ன உங்க அப்பா வீடா, இது என்ன உங்க சித்தப்பா வீடா, இது என்ன உங்க அம்மா வீடா, நார்மலா ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்கற மாதிரி தானே ப்ரோன்னு சொல்லி சொல்லுவீங்க. சில பேர் என்ன சொல்லுவீங்க, இல்ல அப்பா அம்மா அந்த மாதிரி டாபிக் எல்லாம் எடுத்துட்டு வந்து விளையாடக்கூடாது ப்ரோ, அது தப்பு போன்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ நமக்குள்ளே ரெண்டு வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். இதே ஒரு ஆஸ் அ ஹோஸ்டா இந்த ஷோக்குள்ள எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை கரெக்டா பேசணும் அப்படிங்கிறது சாட்டர்டே சண்டே வர்றாருல, அவர் வந்து உடைச்சா மட்டும்தான் வரப்போற வரங்கள் மாறும். அவர் என்னத்தையும் உடைக்க மாட்டேங்காரு, ஒரு இலையும் உடைக்க மாட்டேங்காரு, சும்மா வந்து பேசுற மாதிரி என்னத்தையும் பேசிட்டு போயிடுறாரு. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்யறதுக்கு இல்ல. ஸோ இந்த இடத்துல வேணும்னு சொல்லிட்டு ராணுவ ட்ரிகர் பண்ணி வேணும்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து Jacklin வராங்க. Jacklin வேணும்னு ராணுவ குத்துறாங்க. இந்த வாரம் என்ன பொறுத்த வரைக்கும் ராணுவ ஒஸ்டான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. டெவிலா இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு பெருசா எதுவுமே பண்ணல, சும்மா அங்கேயும் இங்க சுத்திட்டு இருந்தான். ஆனா ஏஞ்சலா இருக்கும்போது மொத்த டீமன்ஸ் டீமே கதற விட்டாங்கிறது உண்மை. ஓகேவா? அவனுக்கான மொத்த ஸ்டாரையும் கொடுத்துட்டு அவன் எல்லாரையும் கிறுக்காக்கிட்டு இருந்தான். உள்ள இருந்த எல்லா டீமன்ஸும் ஓப்பனாவே சொன்னாங்க, எப்ப இவனை பிடிச்சி கெட்டி போடுங்க யாராச்சும், உயிரை போட்டு வாங்குறான்னு சொல்லு ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கான். அந்த மாதிரி வீட்டுக்குள்ள இந்த வாரம் இந்த வீட்டுக்குள்ள Jacklin Soundarya பண்ணாங்களான்னு கேட்டா இல்லையா, இல்ல இல்ல எந்த ஒரு டாபிக் இருக்கா இல்ல. ஆனா என்ன பண்றாங்க, Jacklin வந்து ராணுவ கை காட்டி ராணுவ தான் ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, சும்மா சுத்திட்டு இருந்தான், டாஸ்க் பண்ண தெரியல, இவன் அடுத்தால குறை சொல்றான், இவனும் எப்படித்தான் இருக்கான், இவனும் வேஸ்ட் தான், சும்மா அடுத்தால சொல்லாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ராணுவ சொல்றவங்க பேர்ல சௌந்தர்யாவை தான் மாட்டி விட்டு போறாங்க இவங்க. அப்படியே ஏன்னா சொல்றது எல்லாமே சௌந்தர்யாவுக்கு ஒத்து போகுது. ஏன்னா சௌந்தர்யா அதுதான் பண்ணிருக்காங்க. மொத்தத்துல இந்த கோவா கேங்கு நாசமா போறதுக்கான முதல் காரணம் Jacklin. Jacklin இந்த கோவா கேங் விட்டு வெளியே போனோம், இல்ல இந்த கோவா கேங் விட்டு மற்ற ஆட்கள் வெளியே போனோம். சௌந்தர்யா முதல் இந்த வீட்டை விட்டு, வீட்டை விட்டு பாருங்க, அந்த கேங்கை விட்டு வெளியே போனா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. ஏன்னா ஜாக்லினால மட்டும்தான் இந்த இவ்வளவு விஷயங்கள் மாத்தி மாத்தி ட்ரிகரா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Jacklin மட்டும் இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு ஜோனுக்குள்ள கொண்டு வரலன்னா இவங்கெல்லாம் தனித்தனியா இருக்கும்போது எல்லார்ட்டும் ஜாலியாக பேசுறாங்க. இப்போ சத்யாவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் சில நேரங்களில் ஆகாத மாதிரி நமக்கு தெரியும். ஆனா டக்குன்னு ஒரு இடத்துல சௌந்தர்யா லோவா இருந்தாலும் சரி, சத்யா லோவா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் நல்லா கனெக்ட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு எல்லாருக்கிட்டையுமே ஒரு பாண்டு சௌந்தர்யாக்கு இருக்கு. அந்த பாண்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இப்படி இப்படி வளைச்சு அந்த கம்பியை வளைச்சு இப்படி திருப்பி வைக்கிறது எல்லாமே Jacklin மட்டும்தான். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு கோவா கேங்க அழிவு ஆரம்பம் அப்படிங்கிறது என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல ப்ரோ அவங்களால, தான் உண்மை. இப்போ கூட கவனிச்சுன்னா ரயான் ஜெஃப்ரிலாம் உட்காந்து புலம்பிட்டு இருப்பாங்க, நம்மளை கேங் கேங்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதை சொல்லி குத்துறாங்க. ஏங்க நீங்க உண்மையாக நீங்களே ஒத்துக்கிறீங்களா நாங்கள் ஒரு கோவா கேங் அப்படின்னு? அப்படிங்கும்போது ஆப்போசிட்ல கோவா கேங்னு சொல்லி குத்த தான் செய்வாங்க. நீங்க பண்றதை பண்ணிக்கிட்டே இருங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்படி சொல்லிட்டானு சொல்லி அட்டாக் பண்ற மோடுக்கு போறதுதான் இவங்களுக்கு தப்பா போகுது. ஓகேவா? ஸோ மொத்தத்துல இவங்களுக்கான அழிவு அப்படிங்கிறது அவங்களே அந்த பாதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனா இதுல Raanav வந்து வேணும்னு ட்ரிகர் பண்ணி இந்த மாதிரி மார்க் பண்றது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பா இருக்கு. கேஸ் மேல கேஸ் போயிட்டு இருக்கு. எத்தனாவது கேஸ் போயிது? 556 பெய்கினே இருக்கு, கேஸ் வாங்கினே இருக்காங்க. இந்த சாட்டர்டே சண்டே இதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி இவர் ஒரு எண்டு வச்சா நல்லா இருக்கும். இல்ல சீசன் முடிஞ்ச பிறகு கூட எண்டு வைக்க முடியும்.